நீங்கள் உங்கள் அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி.
ஆமென்.
நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி.
ஹalleluya.
நீ சாதாரண ஆட்களே கிடையாது.
ஆமென். ஆமென்.
கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவர் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள், அவர் தழும்புகளால் குணமாக்கப்பட்டவர்கள்.
ஆமென். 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 ஆமென்.
நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததிங்க. யாரை தெரிந்து கொள்றாரு? ஒன்றுக்கும் உதவாதவர்களே, ஒரு மண்ணுக்கும் உதவாதவர்களே, எளியவன் சிறியவன் என்பவர்களை தான் கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். திக்குவாயும் மந்தனாவை தான் கர்த்தர் தெரிந்து கொள்கிறார்.
ஆமென்.
முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வெறும் முன்னூறு பேர் தான் கர்த்தர் தெரிந்து கொள்கிறார்.
ஆமென்.
அவர்கள் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லி அங்க ஜெயம் எடுக்கிறதை பார்க்கிறோம்.
ஆமென்.
அங்க எதிரிகள் திரளாய் இருக்கிறார்கள். கொஞ்சம் பேர் தாங்க, கொஞ்சம் பேரை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க உங்களையும் என்னை கொண்டுதான், உங்க குடும்பத்தை கொண்டுதான்.
ஆமென்.
இந்த கிராமத்தில் நீங்க சிறிய குடும்பம் போல இருக்கலாம், நீங்க எளிய குடும்பங்கள் போல இருக்கலாம், உங்களை மதிக்காதவர்கள் கூட இருக்கலாம்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
கிதியோன் அதான் சொல்றாரு, என் குடும்பத்தை நான் ரொம்ப எளியவன், நான் சிறியவன் ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, நீ தான் எனக்கு வேணும், நீ தான் வேணும், நீ தான் பராக்கிரமசாலி.
ஆமென். ஆமென். ஆமென்.
இந்த காலை வேளையில் அமர்ந்து கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரி, ஆண்டவருடைய பார்வைக்கு நீங்க தான் பராக்கிரமசாலி.
பராக்கிரமசாலி. ஆமென்.
உங்களை கொண்டுதான் பெரிய திட்டங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார்.
ஆமென்.